Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பயணம் செய்து கொண்டு தரிசித்து கொண்டும் வருகின்றேன். இன்னைக்கு இறைவனுடைய அருளால், அடியேனுடைய குருவின் அருளால் நாம் ஆரம்பித்த இந்த யாத்திரை சிதம்பரத்தில் ஆரம்பிச்சோம். காவிரி வடகரை நிறைவடைந்து, காவிரி தென்கரை தலங்கள் நிறைவடைந்து, இப்போ அப்படியே பாண்டிய நாட்டுக்கு வரோம். சோழர்களை தானே இவ்வளோ நாள் பார்த்தோம், இப்போ பாண்டியர்களை பார்க்க போகிறோம். முதல்ல எதில் ஆரம்பித்தோம்? சிதம்பரம். உங்கள் வீட்டில் சிதம்பர ஆட்சியா இல்லை என்ன கேட்பாங்க, மதுரை ஆட்சியான்னு கேட்பாங்க. முதல்ல சிதம்பரத்தில் ஆரம்பித்தோம். அதுதான் சோழ நாட்டு தலங்களுள் முதன்மையான தலம். இப்போ பாண்டிய நாட்டு தலத்தில் முதன்மையான தலம் மதுரை. சுந்தரேஸ்வரர்னு சொல்லலாமே, இல்லை மதுரை அப்படின்னாலே மீனாட்சி அப்படின்னு வரக்கூடிய அற்புதமான தலம் இதுதான் பாண்டிய நாட்டு முதல் தலம். இதுக்கு போகும் வழியே வேண்டாமே. மதுரை அப்படின்னு சொன்னாலே பிரதானம் அங்கே மீனாட்சி தானே. மீனாட்சி வைபவம் இந்த காலத்துல சொல்லணும்னா மீனாட்சி வைப் ட்ரெண்டிங். இன்னைக்கும் சித்திரையில பார்த்தீங்கன்னா மதுரை அன்பர்கள் கொண்டாடும் அளவிற்கு அந்த பண்டிகையை யாரால் கொண்டாட முடியும்? அப்படிலாம் அனுபவிப்பார்கள் அந்த ஊர் அரசியாம் அந்த மீனாட்சி. இப்ப மீனாட்சியும் சுந்தரேச கடவுளும் இறைவன் அரசராக இருக்கின்றான். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்படி தென்னாடு உடைய ஒரு அரசனாக இருக்கும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை. சரி, யார் பாடியிருக்கா, யார் பாடலை அப்படி கேட்கணும். சம்பந்தர் பாடியிருக்கின்றார், நாவுக்கரசர் பாடியிருக்கின்றார், சுந்தரர் பாடியிருக்கின்றார். பொதுவா மூவர் பாடியதுதான் தேவார பாடல் பெற்ற தலம். ஆனால் சமயக்குறவர்கள் நால்வர். அதில் நான்காம் அவர் மாணிக்க வாசகர் இருக்கார் இல்லையா, அவருக்கான திருவிளையாடல்கள் நடந்த அற்புத பதி இல்லையா அந்த மதுரை. இந்த மதுரையில தான் மாணிக்க வாசகருக்கு அற்புதங்கள். மங்கையர் கரசியாரால் மறுபடியும் சைவம் தழைக்க ஆரம்பித்த இடம்தான் இந்த மதுரை. மதுரையை பற்றி என்ன சொல்வது? யாராவது சொல்லிவிட முடியுமா? சொல்லக்கூடிய தலமா? எப்பேற்பட்ட தலம்! உடம்புல ஒவ்வொரு அங்கங்களும் ஒவ்வொரு தலத்திற்கு ஒரு தலம்னு சொல்லுவாங்க. மூலாதாரம் அப்படின்னு சொல்றது மண், அது திருவாரூர், காஞ்சிபுரம். அடிவயறு நீர் இருக்கும் இல்லையா, யூரினரி பிளாடர், இதெல்லாம் இருக்கக்கூடியது சுவாதிஷ்டானம்.
எந்த இடத்துல நீர்நிலையில இருப்பார் சிவபெருமான்? திருச்சியில திருவானைக்கா. மேல் வயிறு பாருங்க, அங்க எப்பவுமே கத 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 கதன்னு ஒரு ஹீட் இருக்கும். அந்த ஜில்லுனாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அனல் கனல் இருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? திரு அண்ணாமலை. இங்க வாங்க, அநாகதம் லப் டப் லப் டப்னு ஒரு டான்ஸ் இருந்துட்டே இருக்கா. அதுதான் சிதம்பரம் நடராஜனுடைய டான்ஸ். அப்ப இது சிதம்பரம். இங்க காத்து தான் வரும், இந்த விசுக்தின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல. இதுதான் காளஹஸ்தி. நெத்தி பொட்டு. இது என்ன தெரியுமா? காசி. உச்சம் தலை கைலாயம். அதை விடவும் இன்னும் கொஞ்சம் தள்ளி மேலான பெருஞ்சாந்தி பெருந்துவாதசாந்தின்னு சொல்லக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கும் தலம்தான் மதுரை மீனாட்சி உரையும் அந்த அற்புதப்பதி. நான்மாட கூடல் அப்படிலாம் சொல்லுவாங்க. மதுரா, மதுரை, தென்மதுரை என்றெல்லாம் சொல்லப்படும் கதம்பவனம் தலவிருட்சம். அதுக்கடுத்தது தீர்த்தம், பொற்றாமரை, வைகை, கிருதமாலா, மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாமே சிறப்பு. இதை இந்திரன் தன்னுடைய பாவம் நீங்க ஊர் ஊராக வருகின்றான். அப்ப கதம்பவனத்தில் ஒரு லிங்க திருமேனியை பூஜிக்க அவன் பாபம் தீருகிறது. அதனால் மேலுலகத்திலிருந்து தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த சுந்தரேச கடவுளை வணங்குவான். அது ஒரு வணிகர் கண்ணில் பட்டு விடுகிறது. ஒரு இரவு நேரம் ஒரு இடத்துல தூங்குறார், ஒரே சலசலப்பு. காலையில 3:30-4 மணி இருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா வானத்து மனிதர்கள் தேவர்கள் எல்லாம் இறங்கி வராங்க. அவருக்கு அந்த கண்ட காட்சி புரியல. இறங்கி வந்தவங்க ஒரு லிங்க திருமேனியை வழிபாடு செய்கிறார்கள். ஓ, இந்த காட்டுல இப்படி ஒரு லிங்கம் இருக்கான்னு பார்க்கிறாரு. அடுத்த நாள் மன்னனிடம் சொல்கிறார், மன்னா, நான் பார்த்த காட்சி அப்படியே அற்புதம், அதிசயம். வானத்து மனிதர்கள் வந்தார்கள், இறைவனை அப்படி பூஜை செய்தார்கள், கிளம்பினார்கள். அந்த இறைவனை நான் பார்த்தேன், நீங்களும் பாருங்கள் என்று சொல்ல மீனாட்சிக்கு தாத்தா வேணும். அந்த பாண்டிய மன்னன் பார்க்க அவன் கோயில் கட்ட தீர்மானித்த உடனே முதலில் சிவபெருமானே சித்தர் வடிவத்துல இந்த கோயில் இப்படிதான் இருக்கணும் பிளான் போடுவோம் இல்லையா? ஒரு ஆசாசியா நிலம் வாங்கினா நாம வாழற வீட்டுக்கு வேற மாதிரி பிளான் பண்ணுவோம், வாடகை விட போறோம்னா வேற மாதிரி பிளான் பண்ணுவோம். ஆனா வாழற வீட்டை பார்த்து பார்த்து கட்டுவோம் இல்லையா? அப்படி சித்தர் வடிவத்தில் சிவபெருமான் அந்த கோயிலுக்கு பிளான் போட்டு கொடுக்குறார், இப்படிதான் கட்டணும். ஏன்? நான் வாழ போற இடம், மீனாட்சியோட அரசாட்சி புரியும் இடம். அப்படியாக வந்த கோயில். அதற்கு பிறகு இரண்டாம் தலைமுறையில் அங்கு வந்த மீனாட்சிக்கும் இறைவனுக்கும் 8 திக்கும் அவள் அங்கே விஜயம் செய்து வெற்றி பெற்று கைலாயம் சென்று அவரை பார்த்து நாணி இன்னிக்கும் சித்திரை திருவிழா என்றால் அம்பிகைக்கு முடிசூட்டும் விழா, திக் விஜயம். தொடர்ந்து அப்படியே சித்திரை மாதத்து மீனாட்சி கல்யாணம். சைவத்தை தழைக்க வைத்த சம்பந்தர் உள்ள வரார். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மட மாணி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி, பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி, பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனார் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. இப்படி விடியலில், ஏன்னா அது காலையில பாடுற ராகம், இந்த சமயத்துல இந்த பாட்டை பாடிட்டு வந்ததுனால ரொம்ப அழகா சொல்றாரு. இவர் காலையில வேளையில தான் வந்திருக்கணும், ஏன்னா இந்த ராகத்துல பாடியிருக்காரு. விடியல் அப்படியே மதுரைக்கே விடியல், சைவத்திற்கு விடியல். உள்ளவரார் கூன் பாண்டியன் சமணத்தை தழுவி இருக்கின்றான், மக்களும் இருக்கிறார்கள். ஊர்ல ஒரே ராணி ஒரே அமைச்சர், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் சிவபெருமான் வேணும். பயந்து வணங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கோயிலுக்கே போங்க, வேற யாருமே போகாத நிலைமை. இன்னைக்கு போங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, மணிக்கணக்கா நின்னாதான் மரகத மீனாட்சியை தரிசிக்க முடியும். பல சித்தர்களும் அருள் பாலிக்கும் தலம். விநாயக பெருமான் விசேஷம். முருகப்பெருமான் அங்கே சங்கம் வைத்து இரண்டாம் சங்க தலைவர், முதல் சங்க தலைவர் சிவபெருமான், மூன்றாம் சங்கத்து தலைவர் அகத்திய பெருமான். இப்படி சங்கம் வைத்து தமிழ் வைத்த இடம் எதுனா பொற்றாமரை குளத்தோடு இருக்கக்கூடிய நம்முடைய மதுரை. 64 திருவிளையாடல்கள். இறைவனே வீதியில நடந்து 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 அப்படியே மண்ணை சுமந்து ஒரு உழைப்பாளியாக இருந்த இடம் மதுரை. அப்படிப்பட்ட இடத்தில் கூன் பாண்டியனுடைய சூளை வெப்பு நோயை தீர்த்து வைத்து சம்பந்தர் விபூதியின் பெருமையை உலகம் முழுக்க அறிய வைத்த தலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே. என்ன வலிங்க உடம்புல, கொஞ்சம் விபூதி அடிச்சுண்டு அப்படியே மேல வானத்தை நோக்கி பார்த்து நமச்சிவாயன்னு 5 எழுத்த சொல்லி இந்த பதிகத்துல இருக்கிற இந்த ஒரு பாடலை பாடுங்க, உங்க வியாதிகள் எல்லாம் தீர்ந்து விடும். அப்படிப்பட்ட திருநீற்று பதிகம் கிடைக்க ஒரு அற்புதமான தலம். அதனால தமிழ்நாடு பழம்பெரும் குடி, மதுரை குடி, மதுரைக்கு வந்திருக்கும் பாண்டிய நாடு முதல் தலம் நம்முடைய மீனாட்சியினுடைய தலம். அவ மீன் மாதிரி தன்னுடைய குஞ்சுகளுக்கு அந்த மீன் அப்படியே கண்ணை இமைக்காமல் பார்த்துக்குமா, அது மாதிரி நம்மளை பார்த்துப்பாளாம். அப்பேற்பட்ட தலத்தில் பல அருளாளர்களுக்கு முக்தி, பல அருளிச் செயல்கள். அந்த மீனாட்சி உடனாய சுந்தரேச பெருமானை வணங்கி நம்ம பாண்டிய நாட்டு தலத்தை ஒவ்வொன்றாக தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.